அண்ணாமலை அண்ணனை பற்றி அவங்க ஆளுங்க அடிக்கடி ரொம்ப பெருமையாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, எங்கள் அண்ணனுக்கு நார்மல் மூளை இல்லடா, போலீஸ் மூளை. ஆனால் அண்ணனே அவர் வாயால் இது போலீஸ் மூளை இல்லடா, பொசகட்ட மூளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்கு மூலத்தை அள்ளி தெளிச்சிருக்காப்புல. இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை வழக்கு இருக்குல்ல, அந்த கொலை வழக்கில் ஒரு ஆளை என்கவுண்டர் பண்ணாங்க. அந்த என்கவுண்டர் மேலே ஏகப்பட்ட பேருக்கு சந்தேகம், ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு, ஏன் நடந்துச்சு? அதில் சந்தேகப்படுறதுக்கு ஸ்ட்ராங்காக சில விஷயங்கள் இருந்துச்சுப்பா. இங்கே என்சிசி மாசுன்னு சொல்லி ஒரு எருமை ஏமாத்திக்கிட்டு இருந்துச்சுல்ல, அது என்ன வேலை பார்த்துச்சுன்னு எல்லாருக்கும் நல்லா தெரியும்ல. அது செஞ்சப்ப வாயை பேஸ்ட் போட்டு மூடி வச்சுக்கிட்டு இப்போ உட்காந்து நல்லா பெப்பரை பேனு திறந்து வச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்காப்புல அண்ணாமலை. எனக்கு இந்த சாவுல சந்தேகம் இருக்கு, அதை நான் பார்க்கணும், இது கொலையா இருக்குமோ அப்படின்னு சொல்லி இப்போ குத்த வச்சு உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காப்புல அண்ணன். அண்ணன் அந்த மூளையத்தான் இன்னைக்கு நம்ம ஃப்ரை பண்ண போறோம். பண்ணலாமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கூத்தடி கோப்பு. பள்ளிக்கூடம் படிக்கிற சின்ன பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்களை என்சிசி மாஸ்டர்னு ஒரு பேரை சொல்லி ஒரு எருமை என்னென்ன வேலையை பார்த்து வச்சிருந்துருக்கு, அதை கண்டிச்சு ஒரு அறிக்கை கொடுக்க உனக்கு வக்கில்ல, இங்கே துப்பு தொலைக்க வந்துட்டியோ அப்படின்னு அண்ணனோட அறிக்கை அது சம்மந்தமாக கொடுத்தார் இல்லையா, அதை பார்த்து அத்தனை பேர் இன்னைக்கு அண்ணனை நோக்கி கேள்வி கலைகளை தொடுக்கிறாங்களாம். அதாவது அண்ணன் அந்த கிருஷ்ணகிரி சம்பந்தமாக ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்தார். அந்த கிருஷ்ணகிரி சம்பவம் என்ன அதெல்லாம் வந்து அப்புறமா பார்த்துக்கோ. முதல்ல என்ன அறிக்கை அப்படின்னா, இதை காவல்துறை மேலே எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, இது ஒரு வேளை கொலையா இருக்குமோ, அன்நேச்சுரல் டெத்தா இருக்குமோ, எதையோ மறைக்கிறதுக்காக இவங்க ரெண்டு பேரையும் கொன்னுட்டாங்களோ, போலீஸ் கஸ்டடியில் இருக்கிறவரும் சாகுறாரு, போலீஸ் கஸ்டடியில் இல்லாதவரும் சாகுறாரு. அதாவது போலீஸ் கஸ்டடியில் இருக்கிறவர் அந்த வீர பராக்கிரமத்தை பண்ண ஒரு மனுஷன் சிவராமன். மனுஷன் அவனெல்லாம் எப்படி பேரை சொல்லி கூப்பிடுறது? சரி ரைட்டு ஓகே, பிறந்து தொலைச்சிட்டேன், பேசுகிறேன், ரெண்டு காலில் நடந்தேன், பேண்ட்டு சட்டையெல்லாம் போடுறேன், மனுஷன். அவங்க அப்பா ரோட்டில் ஏதோ இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கிறதுனால மன உளைச்சலுக்கு ஆளாகி சில நேரத்தில் மது அருந்துறது எல்லாருக்கும் வழக்கம் தானே, அதில் இந்த சமயத்தில் கொஞ்சம் கூடவே குடிச்சிருந்துருக்கலாம். அவர் ரோட்டில் போகிறப்ப மது அருந்திட்டு போயிட்டு அவர் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். அடுத்த நாள் காலையில் அதிகாலையில் 5:30 மணிக்கு இவர் இறக்கிறார்.
எப்படி இறந்தாருன்றது எல்லாருக்கும் தெரியும். அதாவது எலி பேஸ்ட் சாப்பிட்டு அதனால வந்து உள்ள பயங்கரமாக சொல்லாமல் கொள்ளாமல் இருந்ததுனால, அதுக்கப்புறம் சொன்னதுனால கடைசி நேரத்தில் காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு. இப்போ இந்த கொலையில் வேற யாரும் இன்வால்வ் ஆகி இருந்திருக்கலாமோ? இதுக்காக நீங்கள் என்ன குரல் கொடுத்தீங்க? அஸ் அ போலீஸ்மேன் நான் அதைத்தான் கேட்குறேன். எக்ஸ் போலீஸ்மேன் அப்படியே போய்க்குவோம். போலீஸ் மூளை போலீஸ் மூளைன்றாங்க. இல்லை, ஒரு ஸ்கூலுக்கு என்சிசி பேரை சொல்லி ஒரு எருமை ஏமாத்தி இருக்கு. என்சிசின்றது இந்தியன் மிலிட்ரியோட youth wing, Indian military armed ஃபோர்ஸஸோட youth wing. அந்த பேரை சொல்லி ஒரு எருமை ஏமாத்திருக்கு. இதை கண்டிச்சு ஒரே ஒரு சின்ன அறிக்கை கொடுத்துருப்பீங்களா? அதான் இப்ப உட்காந்து ஐயா பழனிசாமி கொடுக்குறாரு, அண்ணன் கொடுக்குறாரு, வரிசையா பழனிசாமி ஐயாவுக்கும் சேர்த்தே தான் கேட்கிறான். ஒரு கண்டன அறிக்கை, ரொம்ப எல்லாம் வேணாம், ஆர்ப்பாட்டம் வேண்டாம், போராட்டம் வேண்டாம், கடையடைப்பு வேண்டாம், பந்து வேண்டாம், எதுவும் வேண்டாம். ஒரே ஒரு அறிக்கை, இந்த மாதிரி அவன் பண்ணியிருக்கானே, இதையெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும்? அந்த கட்சி, அந்த சம்பந்தப்பட்ட கட்சி தலைவரை பார்த்து ஒரு கேள்வி, அவர் நீக்கிட்டாப்புல, அவனுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லைன்ட்டு. ஆனா எந்த இடத்துல அந்த பாதிக்கப்பட்ட புள்ளைய பக்கம் நீங்க நின்று பேசியிருக்கீங்க? இப்ப ஒரு பணத்தை வச்சு அரசியல் பண்றது ரொம்ப பாப்புலரான விஷயம். அதுக்காக நீ பணத்தை தூக்கி முன்னாடி போட்டு அழுதேன்னு வச்சுக்கய்ய, அத்தனை பேரும் உன் பின்னாடி வந்து நிக்க மாட்டான். செத்ததுனால அவன் செஞ்சதெல்லாம் சரின்னு ஆயிருமா? இல்ல அவன் செஞ்சதையெல்லாம் கழிச்சிடலாமா பாவத்தை எல்லாம்? அவன் உத்தம ஆயிடுவான் செத்ததுனால. அவன் செஞ்ச காரியத்துக்கு அவன் மேல சந்தேகம் இருக்குது, அந்த கொலையில சந்தேகம் இருக்குது, என்ன இளவு வேணாலும் பேசிக்கங்க. ஆனா அவன் செஞ்சதுக்கு நீ என்ன செஞ்ச அப்படின்றத கேட்கிறாங்க. என்ன உங்களை பார்த்து தானே கேட்கிறாங்க. ஒரு போலீஸ் ஆபீசரா, ஒரு கடமை உணர்ச்சி உள்ள ஒரு காவல் வீரரா, உங்களோட ரத்தம் கொதிச்சிருக்க வேண்டாம், தெரிச்சிருக்க வேண்டாம், அறிக்கையை அப்படியே கிழிச்சு மூஞ்சில எரிஞ்சிருக்க வேண்டாம். எங்களுக்கு அவமானமா இருக்கு. மிலிட்ரி போர்ஸுங்க, உங்களுக்கு தான் ராணுவம் பேரை சொல்லி ஏமாத்திருக்கேன், அதான் உண்மை. இந்த நாய், அதாவது எப்படி நியூஸ் வந்ததுன்னா, முதல்ல என்சிசி அந்த பயிற்சி முகாமில் சிறுமிகளை பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டேன். அதே 1 2 இல்லை, மொத்தம் அந்த 4 நாள் தான் கேப்பு, ஆகஸ்ட் 5 to August 9. இந்த நாளில் அவன் மொத்தம் 17 பேர் தான் வந்திருக்காங்க. 17 பேர்ல நாதேறி 15 பேரை கிட்டத்தட்ட பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட 15 பேர். இந்த நியூஸ் வெளியில வர்றப்போ எல்லாருக்கும் என்ன அதை ஒரு அதிர்ச்சி. ஏன் அப்படின்னா இந்த கட்சிக்காரங்க பண்ணிட்டாங்களோ அப்படிலாம் கிடையாது. ஒரு என்சிசி கேம்ப், என்சிசி மாஸ்டர் இதை பண்ணிட்டாங்க.
அதுதான் எத்தனை பேருக்கும் ஆச்சரியம், வருத்தம் எல்லாம். உடனே இன்னொரு சாக்கை தூக்கி போட்டாங்க தெரியுமா என்சிசிலேருந்து. இவனுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இவன் யாருன்னே எங்களுக்கு தெரியாது, இவன் என்சிசி கேம்ப் நடத்துறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது, இவனுக்கு நாங்கள் பர்மிஷனும் கொடுக்கல. இப்போ புரியுதா எங்கேருந்து வந்திருக்குன்னு? அந்த நாய் எல்லாரும் என்சிசி சர்டிஃபிகேட்டு தானே ஏமாற்றுவாங்க, நாங்கள் போன எக்ஸ்ட்ரா ஒரு மார்க்கு கிடைக்கும்னு. இவன் என்சிசி கேம்பையே ஏமாற்றி நடத்தியிருக்கான். அவன் அங்கே உள்ளே போய் எப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் 2-3 ஊரில் பண்ணேன், அங்கே பாருங்க போட்டோ அப்படின்னு சொல்லி அந்த போட்டோவை நம்பி உள்ளே போட்டாலும் அதையும் நம்பி அதுக்கப்புறம் இவங்க உள்ளே விட்டாங்களா. இப்போ ஸ்கூல் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களுக்கும் ஸ்கூலுக்கும், அதாவது ஸ்கூலுக்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இவன் ஒரு ஏமாற்று பேர்வழின்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது, போர்ஜரி பண்ணிட்டா சார், நாங்கள் எவ்வளவு அப்பாவி தெரியுமா. அவங்க இப்போ பெல்ட் அடிக்கிறாங்க, இவங்க அப்பாவியா? உண்மையிலேயே பிள்ளைய மேல அக்கறை இருந்திருக்குன்னா இவங்க என்ன தெரியுமா பண்ணியிருக்கணும், அந்த ஒரு புள்ள ஓடி வந்து கதறி சொன்னுச்சு இல்ல, அப்பயே அவனை கூப்பிட்டு வச்சு இழுத்து வச்சு அடிச்சிருக்கணும். அவனை ஆளை போஸ்ட் மரத்தில் அப்படி துணியை உருவி ஒண்ணுமே இல்லாம போஸ்ட் கம்பத்தில் கட்டி வச்சுட்டு போலீஸை கூப்பிட்டுருக்கணும். இல்லையா என்சிசி கேம்புக்கு ரிப்போர்ட் பண்ணிருக்கணும். ஒரு ஸ்கூல் தானே நடத்துற, என்சிசியோட அஃபிஷியல் வெப்சைட்ல ஒரு ரிப்போர்ட், உங்க பேரை சொல்லி உங்க ஆள் ஒருத்தர் இப்படி பண்ணியிருக்கா, நீங்க எல்லாம் மிலிட்ரியா, மிலிட்ரியில எல்லாரும் ஒழுக்கமா இருக்காங்க கேள்விப்பட்டிருக்கோம், நீங்க என்ன இப்படி ஒழுக்கம் கட்டவங்களை அமைச்சு வச்சிருக்கீங்க, இவங்க எல்லாம் எப்படி நீங்க வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கே கேட்டிருக்கணும். அதுவும் இல்லையா வெளியில தெரியக்கூடாது, ஸ்கூல் பேரு கெட்டக்கூடாது, ரைட் எல்லாம் செய்யறது தான். அப்படியே மறைச்சு அன்னைக்கே அவனை ஓட விட்டுருக்கணும். இவனை ஒட்டு மொத்தமா பேன் பண்ணுங்க சொல்லி உள்ளுக்குள்ள ஒரு சர்க்குலேஷன் அடிச்சிருக்கணும். எதுவுமே பண்ணாம பதிலுக்கு என்ன பண்ணீங்க? அந்த 12 வயசு பிள்ளைகள்கிட்ட பத்திரமா பக்குவமா நடந்துக்க வாத்தியார் மனசு கோணாம இல்ல. இதுல வேற சீர்வரிசை செஞ்சு அனுப்பிச்சிருக்காங்க என்சிசி கேம்ப்ல. கடைசி நாள் அந்த பிள்ளைக்கு ஏகப்பட்ட அத்தனை பேருக்கு ஒரு மெடலு, அந்த பிள்ளைகளுக்கு மட்டும் 3 மெடல். ஏன்னா அழுதுச்சு இல்ல, கம்ப்ளைண்ட் பண்ணுச்சு இல்ல, இது வெளியில போய் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு வேற சொல்லி அனுப்பிச்சு 3 மெடலு. அடிக்கடி சிறப்பு கவனிப்புகள், பப்பாளி பழம் அன்னாசி பழம் அத்தனையும் அள்ளி கொடுத்துருக்காங்க. அந்த எருமைக்கு வயசு 30. அப்போ உங்களுக்கு ஒன்றும் தெரியாது இல்லையா? உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, உங்களுக்கு அவனுக்கு சம்மந்தமே இல்லை. அவன் அதாவது ஃபோர்ஜரின்றது வேற, ஆனா இது ஒரு அக்யூஸ்டு, அதுவும் சைல்டு அபியூஸ் பண்றவன்றது உங்களுக்கு தெரியாது. அது இதுல பள்ளி முதல்வர் வேற, தாளாளர் வேற, ஆசிரியர் வேற, பயிற்சியாளர்கள் வேற. இது நடந்தது அத்தனையும் அந்த ஸ்கூல் ஆடிட்டோரியத்தில். அந்த புள்ள அது 9ஆம் தேதி முடிஞ்சு எப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க? அந்த புள்ள பாட்டி வீட்டில் இருந்திருக்கு. அந்த பாட்டி வீட்டுக்கு போனோன்னா பாட்டிக்கு பட்டுன்னு புரிஞ்சு போச்சு ஏதோ தப்பு நடந்திருக்குன்னு. அவங்க வீட்டுக்கு போன போட்டு உடனே கூப்பிட்டு ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போனால் ஆமாங்க. அதுக்கப்புறம் தாங்க ஆளையே பிடிச்சிருக்காங்க.
அது வரைக்கும் அவங்க ஒண்ணுமே எந்த ஆக்ஷனுமே எடுக்கல, எதுவும் நடக்காத மாதிரி விட்டுட்டு பேசாம போயிட்டாங்க. இதுல வேற முகத்தை மூடிக்குது அந்த பொம்பளை டீச்சர்ல, ஜென்னிஃபர்னு நினைக்கிறேன் அந்த டீச்சர் பேரு, சமூக ஆசிரியர். சமூகம் விளங்கும், உன்னையெல்லாம் கூட்டி கொண்டே உள்ள உட்கார வச்சிருந்தா என்னத்த மூஞ்சிய மறைச்சிக்கிற? இப்போ இந்த கேஸ்ல இவர் எப்படி செத்தார்? ஏற்கனவே இவர் ஜூலை மாசமே அவர் ஒய்ஃபோட சண்டை போட்டு எலி பேஸ்ட்டை தின்னுட்டு தற்கொலைக்கு ட்ரை பண்ணியிருக்கான் மனுஷன். அந்த நேரத்தில் பொழைச்சிக்கிட்டாப்புல. இந்த நேரத்தில் உள்ளுக்குள்ள மாட்டிக்குவோமோ, மாட்டிக்கிட்டாச்சு. இனிமேல் எப்படி வெளியில தெரிகிறது நினைச்சு பாருங்க. ஓரளவுக்கு உணர்ச்சி எங்கேயோ அவனை குத்தி இருக்கு. ஏன்னா மறுபடியும் அவன் ஒரு பெரிய ஒரு ஐக்கானா வந்து விழுந்துட்டான். எந்த மாதிரியான ஐக்கானு? சொசைட்டியில் ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்க ஒரு கட்சி அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டாங்க. அது இல்லாம சொந்த பந்தத்துக்கு நடுவுல அவன் ஓரளவு நின்றுப்பான்ல, எவ்வளவு பேசிருப்பான். இவர் பேசுறது இப்போ பயங்கரமா வைரல். இதுல ஈழத்துல நடந்ததை பத்தி பேசினாப்புல, யாருக்கு ஓட்டு கேட்டு? ஒரு லேடி வேட்பாளருக்கு ஓட்டு கேட்டு. பக்கத்துல எங்க பொண்ணுங்க மேல கை வச்சதுனாலதான் அவங்க கவுந்தாங்க, அவங்க அடியோட அழிஞ்சாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய பேர் எவ்வளவு பேசி நல்லவேன்னு நினைச்சிருப்பாங்க. இனிமே உன்னைய நம்பி உன் சொந்த அவன் நினைச்சிருப்பான், என்னைய நம்பி இனிமே என் சொந்தக்காரன் அவன் பச்சை பிள்ளைய விட்டு போவானா, ஒரு 5வது படிக்கிற புள்ள 6வது படிக்கிற புள்ள பக்கத்துல என்னை பார்த்து சொல்லிட்டு போவானா, நான் தொட்டா அவன் என்ன நினைப்பான், ஏரியாவுக்குள்ள ஏதாச்சும் ஒரு பிள்ளைய என்னால் பார்க்க முடியுமா? அன்பா, உண்மையான அன்பாவே தூக்கி அந்த பிள்ளைய கொஞ்ச முடியுமா? பார்க்குறவன் என்ன நினைப்பான், விடுவாங்களா? இதெல்லாம் உள்ளுக்குள்ள குத்தி இருக்கு. அவன் போட்டான், போயிட்டான், அவ்வளவுதான். அதுக்கு மேல வேற எதுவும் இல்லை. இப்ப அவங்க தடயத்தை அழிக்கிறாங்களோ, அண்ணாமலை டவுட் அங்கேதான் வந்து நிக்குது. இதுக்கு பின்னாடி இருக்கிறவங்க யாரு சம்பந்தப்பட்டிருப்பாங்களோ, வேற யாரு இருந்திருப்பாங்களோ, பெரிய புள்ளிகள் இருக்கலாம். அவன் ஒருத்தன் பண்ணவே அவன் தான். ஆனா பண்றதுக்கு ஒட்டு மொத்தமா உட்கார்ந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணுது, ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரெடி பண்ணது இவங்க. இவங்க உதவியோடு தான் அவன் பண்ணியிருக்கான். இந்த வெளியூர்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்க, கூட்டு, அதாவது ஒரே பல பேர் ஒன்னா சேர்ந்து ஒரு ஆளை ஒரு இடத்துல வச்சு அந்த கொடுமையை பண்ணுவாங்க. ஆனால் நம்ம ஊருக்காரங்க டிஃப்ரெண்ட்டாக தனித்தனியாக போயிட்டுலாம் டயத்தை வேஸ்ட் பண்ண முடியாதுப்பா, அத்தனை பேரையும் ஒன்றா கூப்பிடுங்க, எப்பப்போ என்னென்ன தோணுதோ அப்பப்போ அப்பப்போ பண்ணிக்கோ. இதுவும் ஒரு மாதிரியான கூட்டு வன்முறை தான். என்ன செய்யும் போது ஆள் தனியாக செஞ்சிருக்கேன், செஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்றா கூட்டாயிட்டாங்க. இவன் ஒருத்தனை தவிர எதுவுமே கிடையாது. அங்கே இவன் வந்து வெளியிலேருந்து வந்தவன், நல்லா தெரிஞ்சுக்கங்க. அந்த ஸ்கூலுக்கு அவனுக்கு சம்மந்தம் கிடையாது. நான் கேம்ப் நடத்துறேன்னு பொய் சொல்லிட்டு வந்தவன். அந்த ஸ்கூலுக்குள்ளே இருந்தாங்க பத்தியில அவங்களுக்கு தான் அத்தனையும் தெரியும். அவங்கள மீறி அவங்கள தாண்டி வேற எவனும் உள்ள வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. அவங்க பர்மிஷனோட, அவங்க வெல்கமிங்கோட தான் welcome ட்ரிங்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை வந்திருந்தா அவங்களுக்கு தெரியாம ஒருத்தனும் இருக்க முடியாது. அவங்கள கூப்பிட்டு வச்சு விசாரிச்சீங்கன்னா தெரிஞ்சு போகுது. இப்போ அவங்களும் எலிப்பேச சாப்பிட்டு செத்து போயிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அப்படியா நினைக்கிறியா? இப்ப அவன் ஒருத்தன் செஞ்ச தப்புக்கு தான் அவன் செத்து போயிட்டான். நல்லா தெரிஞ்சுக்கங்க. இன்னும் யார் யார் தப்பு செஞ்சா, ஏன்னா இவர் டைம் அதுவா இருக்கலாம், 3 மணியா இருக்கலாம், வேற யார் டைம் என்னென்னு யாருக்கு தெரியும், எந்த டைம்ல அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு இவங்க தானே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இவங்களை கூப்பிட்டு வச்சு விசாரிச்சா எல்லாம் தெரிஞ்சு போயிரு, யாரும் இன்வால்வ் ஆயிருக்காங்களா, இதைத்தான் நீங்க பண்ணிருக்கீங்களா, வேற என்னென்ன பேர்ல என்னென்ன நீங்க செஞ்சிருக்கீங்க, எவ்வளவு பேர் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க, இது அத்தனையும் நல்லாவே கூப்பிட்டு வச்சு செய்வாங்க. கவலையே படாதீங்க. உங்க போலீஸ் மூலம் இவ்வளவுதானா? ஏதோ ஒருத்தன், அதாவது தனியா ஒருத்தன் நின்று அந்த வேலையை பார்த்துருந்தாலும் பரவாயில்ல, இது தனியா இல்லை, ஒரு குழுவா சேர்ந்து பண்ணியிருக்காங்க சார். இன்னும் புரியலையா உங்களுக்கு? கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இதுக்கு. அந்த கமிட்டியோட முக்கியமான உறுப்பினர்கள் அங்கே இருக்காங்க. அவன் வெறும் கெஸ்ட்டு, இவன் சீஃப் கெஸ்டா இல்லை வந்து ஹானர் கெஸ்டா என்னன்றது இனிமே தான் தெரியும். உள்ளுக்குள்ள இவங்களை பிடிச்சி விசாரிச்ச பள்ளி சொல்லலாம், அங்கே உள்ளவங்க சொல்லலாம், அதாவது எங்களுக்கு எதுவுமே தெரியாது, இவன் இந்த அளவுக்கு வந்து கீழ்த்தரமான, அவன் கீழ்த்தரமானவன் இல்லை, அவனை விட இவங்க ரொம்ப கீழ்த்தரமானவங்க எங்களுக்குள்ள இருந்தாங்க இல்லை. ஏன்னா முழுக்க முழுக்க அத்தனைக்கு ஏற்பாடு பண்ணி ஆளை கூட்டிட்டு வந்து உள்ள அலங்கரிச்சு வச்சது இவங்க தான். சொல்லாதன்னு சொன்னாங்க பத்தியில அங்க முடிஞ்சு போச்சு சீனு. இவங்க லட்சணம் என்னன்றது தெரிஞ்சு அத்தனை பேருக்கு தெரியுது. அதனால இதை வச்சு பணத்தை முன்னாடி போட்டு நம்ம புரண்டோம் அப்படின்னா நாம் அப்படியே திரட்டிடலாம், வேலையே ஆகாது. அவன் எது எதுக்கு இறங்கணுமோ அதை தான் இறங்க. சில பேர் செத்தா வருத்தமாக இருக்கும், சில பேர் செத்தா சந்தோஷமா. எப்படியா இருந்தாலும் இவன் ஜாக வேண்டியவன் தான். இவன் ஒன்றும் தியாகி கிடையாது, போராளி கிடையாது, ஏதோ காப்பாற்ற போய் உசுரை விட்டவன் கிடையாது. காப்பாத்துங்கன்னு கதர்னு அவங்கள போட்டு இப்போ ஏதாவது சொல்லிட போறா. அதனால இதை வச்சு எதுவும் அரசியலில் ட்ரை பண்ணாதீங்க, ரொம்ப கஷ்டம். பழைய மாடலை புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணி பாருங்க, சரியா? இனிமேலாவது எதுக்கு குரல் கொடுக்குறோன்னு தெரிஞ்சு குரல் கொடுங்க. எல்லாத்துக்கும் சும்மா எதையாச்சும் பேசணுமே. லண்டனில் போயிட்டு இதையெல்லாம் பேசுனீங்கன்னா காரி துப்புவாங்க. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க லண்டனில். ஓகே, நன்றி.
Taste Daily. Taste the Daily.